உதாரணமாக ஊடகம் வச்சிருக்க யாராவது ஒருத்தர் அவர் கூடவே பயணிப்பாங்க, இல்லை களப்போராளிகள் யாராவது அவருடன் பயணிக்கிற காலகட்டம் சிறிது சிறிது மாறுபடும்.
ஆமாம்.
அப்போ பொதுவான ஒரு கருத்து வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய அடிப்படை தொண்டர்கள், பொறுப்பாளர்கள் இல்லை யாருக்கோ வந்து என்ன தோணுதுன்னா, இவர் இன்னைக்கு முன்னிலையில் இருக்கிறாரு, இவர் தான் வந்து எல்லாம் செய்கிறாரு, இவர் தான் அண்ணனை ஆட்டு வைக்கிறாரு. உதாரணத்துக்கு இவர் சொன்னால் வேட்பாளர் போஸ்டே கொடுத்துருவாங்க, இவர் சொன்னால் பெரிய பொறுப்பே நாம் தமிழர் கட்சிக்கு கொடுத்துருவாங்க, இவரால் தான் நாங்கள் வந்து வெளியே போகிறோம் அப்படிங்கிற அப்படி ஒரு தனிப்பட்ட ஒரு நபர் சொன்னால் திரு சீமான் அவர்கள் அதுபடி தான் தன்னுடைய தலையசைவு இருக்குமா? நீங்கள் பல வருஷம் பயணிக்கிறதுனால அண்ணனை பற்றி நீங்கள் என்ன கருதுறீங்க?
இல்லை, பொதுவாக இந்த கேள்வி இல்லை, இந்த மனநிலைன்னு ஒன்று இருக்குல்ல, இந்த மனநிலை வந்து நாம் தமிழருக்கு மட்டும் மேலே எல்லா கட்சிக்குமே பொதுவானதாக நான் நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனக்கு பிடிக்காத ஒருத்தர் இல்லை தன்னை விரும்பாத ஒரு செயல் நடக்கிற போது ஒரு பக்கத்தில் இருக்கிறவர் தான் அண்ணன் சொல்லியிருப்பாரா அப்படிங்கிற ஒரு மனநிலை இது எல்லா கட்சிக்குமே பொருந்தக்கூடியது. ஒருவேளை நாம் தமிழர் இப்போ தான் வளர்ந்து வர்ற இயக்கத்தினால அது மேலே கொஞ்சம் அந்த சாயம் வந்து கொஞ்சம் அதிகமாக உள்ளது. ஆனால் இயல்பாக அண்ணன் எப்படிப்பட்டவர் அப்படின்னு அவருக்கு அருகிலிருந்து பார்த்த யாருமே இதை சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இதை நினைக்கக்கூடிய பிள்ளைங்கள்லாம் கீழ்த்தளத்தில் இருக்கிறதுனால பிள்ளைங்களுக்கு வந்து அண்ணன் சரியான ஆள் தான், இவர் பக்கத்துல தான் சொல்லி கொடுத்துறாரு அப்படிங்கிற அந்த சிந்தனை வரது காரணம் இயல்பாக அண்ணனோட மனநிலை என்னன்னு நான் அதை வந்து அடுத்தவங்கள சொல்ல விட நான் என்னை வச்சு சொல்லலாம்னு நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, நான் 2024 தென்காசி பாராளுமன்றத்தில் நின்றிருந்தேன். அப்போ இந்த முறை நான் நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு மனநிலையிலிருந்து இன்னொரு வேட்பாளரே எடுத்துகிட்டு போய் அண்ணன்ட்ட நான் சொல்கிறேன், அண்ணன் இந்த மாதிரி அவர் கொஞ்சம் பணம் கூட நம்ம கொடுப்பாரு, பணம் கூடனா செலவில் ஒரு பங்கை கொடுப்பாருண்ணே, அப்போ எல்லா தொகுதிக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பிரித்து கொடுத்தோம், இன்னொரு 2 ரூபா பிரிச்சுட்டாங்கன்னா தேர்தல் செலவு நல்லா பார்த்துக்கணுண்ணே, ஒருத்தர் இன்னொரு அடையாளப்படுத்திக்கலாம் இன்னொரு ஆள் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லும்போது, இப்போ நீங்கள் நான் ஏன் நீங்கள் சொல்லலாம் நீங்கள் இப்போ பெரிய ஆளா அப்படின்னு, நான் தொடர்ச்சியாக ரொம்ப நாளாக பயணிக்கிறதுனால நம்ம சொன்ன அண்ணன் கட்டுக்காரர் நினச்ச நம்பிக்கையில தான் நானும் நம்ம சீட்டு தானே வேண்டாம்னு சொல்கிறான், வேணும்னு சொன்னா தானே ஆசை, வேண்டாம் தானே சொல்கிறான் அப்படின்னு ரொம்ப யோக்கியம் தானே அப்படின்னு நினச்சிட்டு அண்ணன்ட்ட போய் அப்படி சொன்னா அவர் சொன்னது ஒன்றே ஒன்று தான், அப்படியா அப்போ அவன் காசு கொடுத்தானா கொடுத்துடணுங்கிற.
ஆமாம், வேணும்னு சொன்னால் தானே பிரச்சனை,
நான் காசு எதுக்கு சொன்னேன்னா, சரி நம்ம செலவழிக்கவே முடியாது, எனக்கு ஒரு 2 லட்ச ரூபா கொடுக்க போறாரு, அது தப்பிக்கலாங்கிறதுக்காக எடுத்து கொடுத்தேன்.
எப்படியாவது தப்பிக்கலாம் அப்படிங்கிற.
அப்போ காசு கொடுத்தா கொடுக்குறேங்கிற, இப்போ உனக்கு என்ன இப்போ காசு தான் பிரச்சனையா, சரி 10 கிலோ தங்கம் கொடுக்க சொல்கிறேன், நீ போய் நில்லு பிற பார்த்துக்கிறோம். ஒரே வார்த்தை தான். நான் கொஞ்சம் முகத்தை அப்படியே வருத்தத்தில் உட்காந்து திருப்பி கொடுத்தேன், தம்பி அவருக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுக்கலாம், நீ போய் அண்ணன் சொல்கிறத முத கேட்டு போலாங்க, ஏன் சொல்கிறேன் எது சொல்லணும்னு 1000 காரணம் இருக்கும். எல்லாரும் இப்படியே சொன்னீங்கன்னா அப்போ நீங்கள்லாம் அப்போ நல்லவங்க, நான் வந்து அயோக்கியப்பேனா? இப்போ நீ சீட்டு வேணாம்னு சொல்ற, நீ இப்போ நான் சொன்னல அவர் என்ன கேட்கற, அப்போ நீ சீட்டு வேணாம்னு சொல்ற, நீ நல்லவன், உனக்கு நான் சீட்டு கொடுக்குறேன், நான் கெட்டவனா? அப்போ என்னன்னா ஒரு அரசியல் தலைவராக அவர் பலதையும் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஒரு வேட்பாளர் தேர்ந்தெடுக்கிறதுக்கு சிக்கல், அந்த வேட்பாளர் அவர் கொண்டு போய் களத்தில் சேர்க்க வேண்டிய சிக்கல், ஒரு இடத்துல பழக்கத்துக்கு கொடுக்க வேண்டியிருக்கும், ஒரு இடத்துல கட்சியோட வேலை பார்த்தவங்களுக்கு கொடுக்க வேண்டியிருக்கும், இங்கே சமூக கட்டமைப்புகளை பார்த்து சமூக நீதி பேசும்போது அது இப்படி நிறைய இருக்குது. ஒரு அரசியல் கட்சி நடத்துகிறவனு தான் அதை பற்றின வழி தெரியும். நாம தூரத்துலேருந்து பார்க்கறதுனால ஒருவேளை இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு ஒரு கற்பனைகளில் ஒரு சில பேரை குறை சொல்லணும். நான் மறுபடியும் சொல்கிறேன், நான் அண்ணனோட ரொம்ப நெருங்கின வழக்கம் உள்ள, நான் வெளிப்படையாக அண்ணனே பார்த்தாலும் வருத்தப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. என்னால் உரிமை அண்ணன்ட்ட என்னன்னு சொல்ல முடியும்.
ஏன்னா நான் திருப்பி சொல்கிறேன், நான் எனக்காக எதுவும் கேட்டு போய் அண்ணன் நிற்கவே மாட்டேன். ஆனால் அப்படி இருக்கும்போது நான் எனக்காக தான் என்ன வேண்டாம் அப்படின்னு சொல்றதுக்கு தான் போனதே. அவர் ஒத்துக்கலைன்னா யார் சொல்லி யாரை போடுவான்னு நினைக்கிறீங்க? அதெல்லாம் வாய்ப்பே. இன்னார் பேச்சை கேட்டு தான் முடிவெடுக்கணும் அப்படின்னு ஒரு சூழல் வந்தால் நாம் தமிழர் எப்போ காணாமல் போயிருக்கும். அண்ணன் சீமான் அவரோட செயல் அவரோட முடிவு அப்படிங்க இருக்க போய் தான் இது இந்த நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு அங்கீகாரம் பெற்ற மாநில கட்சியா. நீங்கள் இதில் ஏன் அதை திருப்பி அந்த வார்த்தையை நான் சொல்கிறேன்னா, 50 ஆண்டு கால தமிழ் தேசிய அரசியல் எல்லாம் இப்படி ஒரு அரசியலுக்குள்ள வரணுமே யாரும் நினைக்கல, இயக்கத்தோட நின்னாங்க. அப்படி அரசியலுக்கு வந்தால் நம்மளால சாதிக்க முடியாதுன்னு நினைச்சப்ப இன்னைக்கு அங்கீகாரம் பெற்ற மாநில கட்சியாக மாறி நிற்காரு. அதனால அவர் மேல சொல்றதுக்கு 1000 குற்றச்சாட்டுகள்ல இது ஒரு ஒரு தோற்ற என்ன சொல்ற போலித்தன்மைன்னு சொல்லுவோம் இல்லையா, நம்ம நினைச்சிருப்போம், ஆனால் அப்படி இருக்காது.
இப்போ பார்த்தீங்கன்னா அவர் கூட பயணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போல்லாம் வந்து முன்னாடிலாம் நாங்கள் அண்ணன்ட்ட பேசணும், இப்போ எங்கள் பேச்சை கேட்க மாட்டேக்காரு. அப்போ அதுக்கு காரணம் வந்து இன்னைக்கு அவரை சுற்றி யார் இருக்காங்களோ ஒரு 4-5 பேர் யாராவது ஒருத்தர் மேடையிலையோ இல்லை வலையொலியிலையோ எதில் இருப்பாங்க, அவர் சொல்லி தான் எல்லாம் நடக்குதுன்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் திமுக வந்து என்ன சொல்றேன்னா, இவர் யார் பேச்சையும் கேட்க மாட்டார், எல்லாரையும் கிரீஸ் டிப்பான்னு உதைக்காரு, அதனால தான் நாங்கள் வெளியே போகிறோம் அப்படிங்கிறாங்க. எது உண்மை? எதைத்தான் பிடிச்சி நாம் தமிழர் அடுத்த படி மேல் வரும்? தொண்டர்கள்லாம் அவங்க உறுப்பினர்கள்லாம் உறவுகள்லாம் என்ன பேஸ் பண்ணி மேலே வரணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை இப்போ அதுதான் ஒன்று, ஒருத்தர் பேச்ச அவர் கேட்கிறாருங்கிறது உண்மையா இருக்கணும், இல்லை யார் பேச்சையும் கேட்க மாட்டாருன்னு உண்மையா இருக்கணும். நான் நினைக்கிறேன் வெளியே போறவங்க சொல்லதான் உண்மை, அவர் யார் பேச்சையும் கேட்கறது இல்லை, அவர் பேச்சை கேட்க. ஏன் எனக்கு எதுக்காக சொல்ல வரேன்னா, அவங்க இங்க இருக்கும்போது ஒருத்தரை குறை சொல்றதுக்காக ஒருத்தர் பேச்சை கேட்கறான்னு சொல்றாங்க. வெளியே போகும்போது அண்ணனை குறை சொல்ல வேண்டியிருக்குதா? அப்ப நேரடியாக உண்மையாம்மா வாய் தவறி அவங்க உண்மையை சொல்லிட்டு போறாங்க. இங்க யார் பேச்சையும் கேட்டாலும் அண்ணன் இருக்க முடியாது, இருக்க மாட்டார். என்ன காரணம்? ஒருவேளை நீங்க சொன்னீங்கல்ல, உங்ககிட்ட ரொம்ப நாள் பேசிட்டு இருந்தார், இப்ப திடீர்னு பேச மாட்டேங்காரு அப்படின்னு. அப்படின்னா அண்ணனோட இப்ப நான் ஒரு சாதாரண ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளர் ஒரு மாவட்டத்தில் இருக்கேன் அப்படின்னா, என்னோட தினம் நீங்க நிகழ்ச்சிக்கு வந்துகிட்டே இருக்கீங்கன்னா நான் உங்கள்கிட்ட தினம் காலைல கூட என்ன பண்ண போறோம் அப்படின்னு கேட்பேன். 2 நாள் நீங்க வரலன்னு வச்சுங்களேன், என் பக்கத்துல வந்திருக்கிறது தான் கேட்பேன். அப்ப உங்களுக்கு என்ன தோணும்? நேற்று வரைக்கும் மதி நம்மளை கேட்டாரு, இன்னைக்கு முருகனை கேட்காரு, நம்மளை கேட்கல.
இயல்பா
ஆனா இதுல எந்த மனச்சிக்கலோ முருகனையும் சுரேஷையும் பிரிச்சு பார்க்கறவே இல்லை. இந்நேரத்து இங்க பக்கத்துல இருந்தீங்க, ஒரு பக்கத்துல இருக்கார், இவ்வளவுதான். எனக்கு தேவையானதை செஞ்சு கொடுக்கறதுக்கு ஒருத்தர் எழுதுறதுக்கு ஒரு பக்கத்துல ஒருத்தர் வச்சிருக்குங்க. நேற்று வரைக்கும் நீங்க எழுதிட்டே இருந்தீங்க, நீங்க வர தாமதம், இன்னொருத்தர் வந்து எழுதிட்டாரு. நான் எழுதுனது எனக்கு தேவை, என்னோட பார்வை முழுக்க இந்த எழுதிய டாச்சாங்க தான். நீங்க என்ன நினைக்கிறீங்க, நம்ம எழுதி கொடுத்தா அவர் வச்சிருந்தாருன்னு நீங்க நினைச்சிட்டீங்க. இப்ப வேற ஒருத்தர் வந்தா, எங்களோட தலைவரோட தலைமையோட நோக்கம் என்பது நான் அவருக்கு தேவையானதை அவர் சொன்னதை அவர் நகர்த்துகிற காரியங்களை செய்யறது தான். இது ஆட்கள் மாறுபட்டுக்கிட்டே இருக்குது. எப்படின்னா, இப்போ நான் தென்காசி மாவட்டத்தை சேர்ந்தேன், என்னால் சென்னையில் உட்காந்து அரசியல் பண்ண முடியுமா அப்படின்னா 2 கேள்வி இருக்குது. அண்ணனோட இருக்கணும்னு கட்டாயம் வந்தா நான் வேணுக்குன்னே ஒரு மெனக்கிட்டு ஒரு பொய் சொல்லி அங்கே போய் உட்காரணும். ஆனால் என் மாவட்டத்தில் அரசியல் பண்ண வேண்டியது யாரு? ஸோ அப்போ நான் அண்ணனோட தான் இருக்குன்னு முடிவெடுத்தா ஒரு அரசியல் எடுக்கணும். கட்சி நல்லா இருக்குன்னு நினைச்சா நான் எங்கே இருக்கணும்? அப்போ நான் அண்ணனோட சென்னையில் இருக்கும்போது அண்ணன் என்கிட்ட பேசுவார். நான் தென்காசி வந்த அப்புறம் தினம் காலைல எனக்கு ஃபோன் பண்ணிட்டு என்னடா சாப்பிட்டியா என்னடா சாப்பிட்டியான்னு கேட்க முடியுமா?
வாய்ப்பு இல்லை.
இல்லை முன்னாடிலாம் தினம் கேட்டார், இப்போ கேட்க மாட்டேக்காரு அப்படின்னா இதே என்ன பார்த்து தென்காசி வரும்போதும் யாரா தம்பி யார் தம்பி அப்படின்னு கேட்டாருன்னா நான் சொல்லலாம், என்னண்ணே நம்ம இத்தனை வருஷம் ஒன்றா இருந்தால் இப்படி இந்த ஊருக்கு வந்தோன்னே யாருன்னு கேட்டீங்கன்னு சொல்லலாம். தினம் கேட்கணும்னு சொல்றதெல்லாம் வந்து அது சாத்தியம் இல்லை. அது அவங்களுக்கு புரியும், மனசுக்குள்ள உண்மை தெரியும், வெளியில ஏதாவது சொல்லணும்ல.
சரி, மிக்க மகிழ்ச்சிங்க. இறுதி கேள்வி, இத்தனை வருஷம் ஒன்றா இருந்தோம் அப்படிங்கிறீங்க. இப்போ பெரியார் அவர்களை அடித்து ஈரோடு தேர்தலையே மேடை பரப்புரையில் ரொம்ப தீவிரமாக பெரியாரெல்லாம் அடித்து வர்றாரு. உங்களுடைய பார்வையில் நாம் தமிழர் கட்சி அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய செயல்பாடு எப்படி இருக்குது இப்போ?
இப்பதான் நாம் தமிழர் கட்சி ஒரு சரியான பாதைக்கு திரும்பி இருக்குன்னு நினைக்கிறேன். எங்க அண்ணா அடிக்கடி சொல்லுவாங்க, ஒருத்தர் வண்டியை ஓட்டண்டா மற்றவங்களாம் ஓட்டக்கூடாது அப்படிம்பாங்களே. அந்த மாதிரி அவருக்கும் ஏதாவது சொல்லிட்டு இருக்க ஆள் தான் நாங்களும் கூட. அவங்க முன்னாடியே ரிட்டர்னுக்கு முன்னாடியே அண்ணா பெரியாரை நம்ம இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வேலையை பாருங்கடா, நம்ம எவ்வளோ எதிரி இருக்கா அதெல்லாம் போட்டு தேவையில்லாம அப்படிம்பாங்க. ஆனால் இப்போ சரியான நேரத்தில் அந்த சரியான பாதைக்கு வண்டியை கொண்டு வந்திருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கீகாரமற்ற ஒரு மாநில கட்சி அடுத்த ஆளுங்கட்சி எதிர்த்து நிற்கிது. இந்த தேர்தலில் அது உறுதியாக திமுகவா நாம் தமிழரா அந்த இடம் வந்துருச்சு.
ரெண்டே கட்சி தான்.
அந்த திமுகவை வீழ்த்தனா திமுகவோட அடிநாதத்தை நம்ம வீழ்த்தியானோம். அந்த அடிநாதம் பெரியார் என்கிற ஆலமரம் தான். அதை உடைக்காம அதை வெட்டாம நம்ம வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. அதை அடிக்கும் போது பல சலசலப்பெல்லாம் வரும். அவ்வளோ 50 வருஷம் ஆலமரம் இழுத்து விழும்போது சல சத்தம் கித்தெல்லாம் எம்பிட்டு. நாம் தமிழர் கட்சியிலேருந்து ஒரு ஆள் வெளியே போகிறதுக்கு ஒரே கூப்பாடு விடுதாங்க டிவியில் வச்சுக்கிட்டு. ஒருத்தர் வெளியே போகிறதுக்கு அவ்வளோ பெரிய ஆலமரத்தை உடைக்க போகிறோம், நாம் திராவிடங்கிற சொல்லே உடைச்சு காலி பண்ண போகிறோம். அதுக்கான அடிநாதத்தை அடிக்கும் போது அதெல்லாம் வரத்தான் செய்யும். நான் இன்னும் கூட இது என்ன பார்க்குறேன் அப்படின்னா, ஒரு சின்ன ஒரு நம்மள ஒரு குட்டி கதை சொல்லலாம் அப்படின்னு சொல்லி ஒரு யோசனை.
நீங்களுமா?
எல்லாரும் சொல்லுதாங்களா, தென்கச்சி சுவாமிநாதன் இருக்காங்களா ஐயா வந்து நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க.
சரி. ஆமாம், தென்கட்சி.
அதில் ஒன்று நான் கேட்டேன், அது இந்த கேள்விக்கு பொருத்தமாக இருக்க மாதிரி எனக்கு தோணுது. என்னது அப்படின்னா, ஏன்னா நிறைய பேர் என்ன கேட்குறாங்க, இந்த டயத்தில் போய் அடிக்கணுமா பெரியாரா, இதெல்லாம் தேவையா அப்படின்லாம் கேட்குறாங்களா. அப்போ அவர் ஐயா என்ன சொல்றாரு, ஒரு சோசியக்காரர் இருந்திருக்காரு, சோசியம் பார்க்கக்கூடியவர். அவர் எப்படி சோசியம் பார்க்குறாருன்னா, முடியை பார்த்து உங்களுக்கு என்ன வாழ்க்கை முறையெல்லாம் சொல்லிடுறாரு.
ஓ
ஆகா தலையில முடி இல்லைன்னா கேட்டுக்கிட்டு கூடாது கேள்வி.
சரிங்க, கண்டிப்பாக ஒரு வாதத்துக்கு
ஏன்னா முடி இருக்கு, முடியை வச்சு மட்டுமே முடியை வச்சு மட்டுமே சொல்றாரு. அவ்வளோ தெளிவாக சொல்லக்கூடிய நல்லா நாணயமா இருந்துகிட்டே இருந்தவர். ஒரு நாள் திடீர்னு எங்கும்போது ஒரு மண்டை ஓடு கிடந்திருக்கு. மண்டை ஓட்டில் முடி இருக்குமா?
இருக்காது.
இல்லை. ஆனால் அந்த முண்டை ஓட்டை பார்த்தவருக்கு அவர் தோணுது, இந்த மண்டை ஓடு இன்னும் செய்ய வேண்டிய காரியம் இருக்கே அப்படிங்கிறாரு. மண்டை ஓடுனா என்ன? செத்து போன மனுஷன். செத்து போன மனுஷன் என்ன செய்வான்? ஆனா அவருக்கு தோணுது, இதுல முடியும் இல்லை, மனுஷன் செத்துட்டா. ஆனா அவருக்கு மண்டை ஓடு எடுத்துட்டு வீட்டுக்கு போயிட்டார். வீட்டுக்கு போய் மனைவிட்ட இந்த மாதிரி ஒரு சில இது இருக்கு, நீ நான் அதை விட ஆராய்ச்சி பண்ண வேண்டியிருக்கு, நீ அந்த ரூம்ல இருந்து இந்த ரூம்ல இருந்திருக்கான்றாரு. ஒரு 10-15 நாள் ஆயிடுச்சு. நைட்டு பார்த்தா மண்டவோட்டையே பார்த்துட்டு இருக்காரு இந்த சோசிகார். வீட்டம்மாக்கு என்ன நம்மளை ஒதுக்கி வைக்காரோ இல்லை இது பண்றாரோ அப்படிங்கிற ஒரு சிந்தனை வந்து பக்கத்து வீட்டுக்கார அம்மாட்ட போய் சொல்லுது, என் வீட்டுக்காரர் இப்படி பண்றாரு அப்படின்னு. இரு நான் என்னன்னு பார்த்து சொல்றேன்னு சொல்லி இரவு வந்து அந்த வீட்டம்மா இந்த சோசியக்கார் வீட்டு ஜன்னலை திறந்து பார்த்துருக்கு. அவர் மண்டை ஓட்டை இப்படியே பார்த்துக்கிட்டே இருந்திருக்காரு. உடனே அந்த அம்மா போய் சோசியக்காரோட மனைவிட்ட கேட்டாங்களா, தெரியாம கேட்குறம்மா, நீங்க ஜோசிகாருக்கு முதல் மனைவியா ரெண்டாவது மனைவியா அப்படின்னு சொல்லி.
என்ன
எனக்கு தெரிஞ்ச நான் முதல் மனைவி தான். இல்லை இருக்க வாய்ப்பு இல்லை, நீங்கள் ரெண்டாவது மனைவி தான் இருக்க வாய்ப்பு இருக்குது, அந்த முதல் மனைவியோட மண்டவோடு தான் அதுன்னு நினைக்கிறேன், அவர் அவ்வளோ ரசனையாக பார்த்துட்டு இருக்காருன்னு சொல்லி.
பார்த்துட்டு இருக்காரு.
இந்த அம்மா சோசியக்கார் வெளியே போனோன்னா ஒரு சுத்தியல் எடுத்து கம்பு மாதிரி எடுத்து மண்டோட அடிச்சு உடச்சு தெரிஞ்சிருக்கு. சோசியக்கார் வீட்டுக்கு வந்திருக்காரு. அப்பதான் சோசியக்கார் பார்த்தாரா, ஓ இதை தான் இந்த மண்டவோடு நடத்தணும்னு நினைச்சிருந்துருக்கு.
ஓ
இவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை இழுத்து விடணும் ஒரு காரணம். அது மாதிரி அந்த சுத்தியல் தான் சீமா, இந்த மண்டவோடு தான் பெரியார். இவ்வளோ நாள் கழிச்சுல இந்த மண்டவோட்டுக்கு ஒரு வேலை இருந்திருக்கு, அது இப்போதான் உடையன்னு இருந்திருக்கு. அது அதனால உடைக்கத்தான் செய்வோம்.
சரிங்க, மிக்க மகிழ்ச்சி. சிறப்பான கலந்துரையாடல், மகிழ்ச்சி, நன்றி.
நன்றி.